அறிவியல் புரிதல் இல்லாத ஒரு மனிதன் மரணப்படுக்கையில் கிடைக்கிறான்னா அவனுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல போய் எந்த ஒரு புரிதலையும் கொண்டு போக முடியாது. ஆனால் அந்த உயிர் பிரியும் போது அவனுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பாசிட்டிவான வைப்ஸ், நீங்கள் நல்லபடியாக போங்க, இந்த உடல்ல இருந்து நீங்கள் நல்லபடியாக வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் மட்டும் கண்டிப்பாக அந்த உயிரை நல்லபடியாக வெளியில் கொண்டு போகிறதுக்கு 100% வாய்ப்பு கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சயின்ஸை நீங்கள் பார்த்துருக்கலாம். என்னென்னா, இந்த மரணப்படுக்கையில் இருக்கிறவங்க காதில் போய் ராம ராம ராமன் சொல்கிறதும் நமசிவாயம் சொல்கிறதும் சில பைபிள் இருக்கிற வசனங்களை படிக்கிறதும் நம்ம குரான்ல இருக்கக்கூடிய வசனங்களை படிக்கிறதும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அந்த இடத்துல யோகா அறிவியலை குறித்தோ இல்லை தசவாய்களை குறித்தோ ஞானம் இருக்காது. அவங்களோட உடல்ல இருந்து தசவாய்கள் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல கடைசியாக தான் அந்த பிராணன் போகக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு இருக்கும். அந்த பிராணன் போகும்போது கண்கள் ரெண்டும் மேல்நிலையில குத்தி நின்று அப்படி வெளியில போயிடும். ஆனாலும் தனஞ்சயன்கிற வாயு கடைசி வரைக்கும் இருந்து உடம்ப வீங்க வச்சு அதுக்கப்புறம் வெளியேறும். டப் என்ற ஓசையோட.